களினத்தாரே நீங்கள் யாவரும் கைகொட்டுங்கள் அக்களிப்போடு இறைவனுக்கு பாடி ஆர்ப்பரியுங்கள் ஏனெனில் ஆண்டவர் உன்னதமானவ அஞ்சுதற்குரியவர் உலகுக்கெல்லாம் पीरस மக்களை நமக்கு கீழ்படுத்தினார் நாடுகளை நமக்கு அடிபணிய வைத்தார் நமக்கு உரிமை பொருளாக நாட்டை செய்யும் யாக்கோபுக்கு அது पेरुमेत् तरुबधाखुम् அரச தாவிதின் புகழ் சேர்ப்புதல்வர் நீ ஆசி பெற்ற அரசே நீர் ஆண்டவர் பெயரால் வர் உன்னதங்களிலே உமை புகழ அழிவுறும் மனிதரும் படைப்பு மக்களள் உறுப்புகள் ஏந்தி எதிர்கொண்டார் சபமும் கீதமும் காணிக்கையும் உயிர் தெழுதலை அறிவித்தவராய் குறுத்து மடல்களை ஏந்தி நின்று உன்னதங்களிலே இறைவா, ஏன் என்னை கையில்வாறைவா என்னை கைகிழந்தி என்னை பார்ப்போர் எல்லாரும் என்னை ஏளனம் செய்கின்றன உதட்டை பிதுக்கி தலையை அசைக்கின்றன ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே அவர் மீட்கட்டும் அவருக்கு இவன் மீது பிரியமிருந்தால் இவனை விடுவிக்கட்டும் என்றார்கள் பல நாய்கள் என்னை சூழ்ந்து கொண்டன பொல்லாதவர்கள் கூட்டம் என்னை வளைத்துக் கொண்டது என் கைகளையும் கால்கள்